வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி சூப்பரான ரெசிபி, இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ராகி கம்மங்கூழ். ஓகேங்களா? அது சட்டியில் செஞ்சால் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நான் சட்டியில் தான் செய்ய போகிறேன். அதுக்கான தண்ணியை ஊற்றி கல் உப்பு போட்டு நல்லா தண்ணி கொதித்து வருது பாருங்க. இந்த டைமில் நம்ம கூழ் செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த கம்பை நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு மிக்சியில் எடுத்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துடணும். ஓகேங்களா? இந்த அரைச்செடுத்த கம்பை எடுத்து நல்லா தண்ணி கொதிக்குது இல்லைங்களா சட்டியில், அதில் போட்டுடணும். நல்லா சாதத்துக்கு நம்ம வடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கம்பு நல்லா வெந்து வரணும். வெந்து வந்தால் தான் அந்த ராகி கூழுக்கு நல்ல டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஒரு சிலவங்க கூழில் வந்து சாதம் போட்டும் கலக்கி கொடுப்பாங்க. எனக்கு கம்பு போட்டு குடிக்கிறதுல ரொம்பவே இஷ்டம். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பார்த்திங்களா, கம்பு போட்ட உடனே இந்த மாதிரி கட்டிப்பட ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அந்த கட்டிலாம் படாமல் அளவுக்கு ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கரண்டியோ வச்சு இந்த மாதிரி கட்டியெலாம் நம்ம கரைச்சி விட்டுறலாம். நல்லா கட்ட கரைச்சி விட்டுக்கிட்டே கண்டி கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அப்புறம் நம்ம வந்து ஒரு ராகி மாவை வந்து ஒரு எட்டு ஹவர் ஒம்பது ஹவர் நல்லா புளிக்க விட்டு தான் செய்யணும். அப்போ தான் கூழ் நல்லா ருசியாக நல்லாயிருக்கும். நான் ஒரு ஒன்பது ஹவர் கிட்டத்தட்ட நல்லா வந்து கரைச்சி வச்சு ராகி மாவு புளிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா வந்து அந்த கம்பு வெந் வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து இந்த ராகி மாவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பார்த்திங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு. கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லை கட்டி பட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? கட்டிப்படாமல் செய்யணும். இப்போ ராகி மாவு இதில் ஊற்றின உடனே நம்ம கரண்டி வச்சு கிண்டி விட்டுறணும். அங்கங்கே கட்டி பட்டுடும். கட்டி கட்டியாக மாறுறதுக்குள்ளே நம்ம கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கைப்படா கை விடாமல் கிண்டிகிட்டே இருந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரியே வீட்டில் செய்கிற பக்குவம் எங்கேயுமே வராதுங்க. நம்ம வெளியில் செய்கிறதுக்கும் வாங்கி சாப்பிட்றதுக்கும் வீட்டில் செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. வெளியில் ந நம்ம போய் சாப்பிட்ணுன்னு நினச்சா அங்கே ஒரு தயிர் நிறையா ஊற்றி கொடுத்துருவாங்க. ஒன்று புளிப்பாக இருக்கும், நல்லா டேஸ்ட் இருக்காது ஓரளவுக்கு. ஓகேங்களா? அதுவே நம்ம வீட்டில் செய்யும் போது பார்த்து பார்த்து பக்குவமாக அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுல அது ஒரு தனி ஒரு சுகங்க. அது உண்மையாக இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் வர கம் வீடியோஸ் எல்லாருக்குமே ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி கம்மங்கூழ் காலையிலே இந்த வெயில் காலத்தில் ஏற்றுக்க குடிக்க பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பார்த்திங்களா, கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டோம். சூப்பராக இருக்குல்ல, பார்க்கும் போதே எம்மியாக இருக்குது. எனக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும்.
இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம வெடிப்பு வருது, நல்லா கொதிச்சு லாஸ்ட்டு ஸ்டேஜில் ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். சரிங்களா? இதை விட நல்லா நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருந்துட்டு மார்னிங் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா வெடிப்பு விட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மேலே இருக்க அந்த ஏடெல்லாம் லைட்டாக எடுத்துடணும். ஓகேங்களா? காஞ்ச மாதிரி இருக்க காஞ்ச மாதிரி இல்லை, இருந்தாலும் ஒரு சிலது அப்படி மாதிரி தான் வரும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு கையால் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றியோ இல்லை உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த திக்னஸ் நம்ம வெளியில் வாங்கும் போது கிடைக்குமா சொல்லுங்கள் மக்களே. அப்புறம் இந்த கூழுக்கு நான் கொஞ்சம் தயிர், கொஞ்சம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி ஒரு பச்சை மிளகாய் வச்சு கரைச்சி குடிக்க போகிறேன். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டில் இந்த வெயில் நாளில் எடுத்துக்க பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண் பண்ணுங்கள். மறக்காத லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? தயிர் விட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். ஓகேங்களா?